தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
என்னைக்கு வந்து நம்மளுடைய நம்மளுடைய மொழியையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்ம உயர்த்தி நின்று நம்ம வந்து அதை அதுபடி நம்ம வந்து ஃபாலோ பண்றோமோ, நம்மளுடைய குழந்தைகள் வந்து என்னைக்குமே வழி தவறி போகின்ற போகின்ற வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே இருக்காது.
சிங்கிள் மதர்ன்ற வாசி பையனை வந்து ஒரு காசு கட்டி படிக்க வைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இங்க வந்து இலவசமா சொல்லி சொல்லி கொடுக்க வாசி தூரம் பார்க்காம நாங்க பிள்ளைங்க கொண்டு விடுறோம், அவங்க கத்துக்கிறாங்க.
அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பதை மெய்நிகர் காட்டும் பொருட்டு நமது டிஎஸ்கே குழுமத்தின் ஏற்பாட்டிலும் பத்துமலை தேவஸ்தானத்தின் இணை ஆதரவிலும் இவ்வாண்டிற்கான இரண்டாம் கட்ட இலவச தேவாரம் மற்றும் சமய வகுப்புகள் இன்று டிஎஸ்கே குழுமத்தின் தலைவர் மதிப்புமிகு டத்தோ நா சிவகுமார் அவர்களின் தலைமையில் சிறப்பாக துவக்கம் கண்டது. இந்துக்கள் வாழ்வில் சமயம் ஓர் இன்றியமையாத அங்கமாகும். அதனை உணர்ந்ததன் பேரில் இக்குழுமமானது கடந்த சில ஆண்டுகளாக பத்துமலை கலை கலாச்சார மையத்தில் இலவச வகுப்புகளை நடத்தி வருகின்றது. இம்முறையும் வகுப்புகள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை பத்து மணி முதல் பதினொன்று பதினைந்து மணி வரை நடைபெறும். குறிப்பாக பி நாற்பது பிரிவினருக்கான நன்மை கருதி இந்த முயற்சி முன்னெடுக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்று முதல் பரதநாட்டியமும் இசைக்கருவிகளான வீணை, வயலின், கீபோர்டு பயிற்சிகளும் நடத்தப்பட்டன. இந்த வகுப்புகள் மூலம் இந்துக்களுக்கும் திருமுறையின் வழி ஆன்மீக கல்வியும் பக்தி நெறியும் இயலிசையும் கற்றுத்தரப்படும் என ஏற்பாட்டு குழுவினர் தெரிவித்தனர். எனவே பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஆர்வமுடன் கலந்து கொண்டு திருமுறையும் இயலிசையும் சமய அறிவையும் கற்றறிந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் என டிஎஸ்கே குழுமத்தின் தலைவர் மதிப்புமிகு டத்தோ நா சிவகுமார் அவர்கள் கேட்டுக்கொண்டார்.
வணக்கம், ஆஹ் என் பெயர் கோகிலவாணி காளியப்பன். நான் மத்துமலை தேவஸ்தானத்தில் வந்து திருமுறை ஆசிரியராக இருக்கேன். இங்க வந்து மூன்று வருஷமா ஆஹ் இலவசமாக திருமுறை படிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதோடு மட்டுமல்லாது ஆஹ் பரதநாட்டியம், இசைக்கருவி, சமயம் வகுப்பும் நடக்குது. ஆஹ் காலையில வந்து பாத்தீங்கன்னா பத்துல இருந்து பத்து பதி பதினொன்னு பதினஞ்சு வரைக்கும் தேவார வகுப்பும் சமய வகுப்பும் நடக்குது. மாலை ஐந்தரை முதல் எட்டு மணி வரை ஆஹ் பரதம், இசைக்கருவி வகுப்புகள் நடந்துக்குது. இது முற்றிலும் இலவசமாக தேவஸ்தானம் டத்தோ சிவகுமார், டத்தோ நடராஜா அவங்களுக்கு கீழே இயங்கி ஆஹ் ஒண்ணு சொல்லுவாங்க என்னன்னா, என்னைக்கு வந்து நம்மளுடைய நம்மளுடைய மொழியையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்ம உயர்த்தி நின்று நம்ம வந்து ஆஹ் அதை அதுபடி நம்ம வந்து ஃபாலோ பண்றோமோ, நம்மளுடைய குழந்தைகள் வந்து என்னைக்குமே வழி தவறி போகின்ற போகின்ற வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே இருக்காது. அதை வந்து நம்ம தான் வந்து கொண்டு வந்து உங்களை கரெக்டான இடத்துல சேர்க்கணும். ஸோ அதனால பெற்றோர்கள் என்ன செய்யுங்க, கண்டிப்பா வாங்க, கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கண்டிப்பா நீங்க நிறைய, நம்ம குழந்தைங்களும் சரி, நம்மளுமே நம்ம தாய் தந்தைமார்களும் தாய்மார்களும் சரி, கண்டிப்பா நிறைய பலன் அடைவோம். கண்டிப்பா வாங்க. பொதுமக்களாகிய நம்ம சமயத்துல சார்ந்தவங்க தயவுசெய்து உங்க மாணவர் பிள்ளைங்களை வாங்க, குடும்பத்தோட வந்து கலந்துக்குங்க. இது முற்றிலும் இலவசம்னால நிறைய மக் பெண் பிள்ளைகள் வந்து நிறைய கத்துக்குவாங்க. நம்மளுடைய சம நம்ம சம் நம்மளுடைய கலை கலாச்சாரம், அப்புறம் நம்ம சமயம் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தாங்க அந்த காலத்துல எல்லாமே நம்ம கத்துக்குவோம். வந்து கலந்துக்குங்க, பிள்ளைங்களை அனுப்புங்க, பெற்றோர்களும் வந்து உட்காந்து பார்க்கலாம், நீங்களும் கத்துக்குவீங்க. இந்த வகுப்பு மூலியமா நம்ம நிறைய கத்துக்கலாம். அதோடு ஆஹ் ஒரு பெரிய நன்றி யாருக்குன்னு சொல்லணும்னா நம்ம தான் ஸ்ரீ நடராஜ ஐயாக்கும், அவங்களுக்கும் அவர் மகன் ஆஹ் டத்து ஆஹ் கண்ணா சிவகுமார் அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இவ்வளோ பெரிய வாய்ப்பை எங்கெங்கேயும் எங்கெங்கேயும் மூளையெல்லாம் இருக்காங்க, ஆனா இந்த வகுப்பை வந்து எடுத்து நடத்தணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணது ரொம்ப ஒரு பெரிய பாராட்டும் வாழ்த்துக்களும் அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம தமிழங்களுக்காக நிறைய செய்யறாங்க. ஸோ அதனால எல்லாரும் வந்து கலந்து சிறப்பிச்சு இந்த வகுப்புகளை வந்து சிறப்பா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பா நடந்து முடிக்கிறதுக்கு நம்ம மக்களால தான் முடியும். மக்கள் நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, வந்து கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் ரெனிதா, செந்தூர்லேருந்து வரேன். என் மக இங்கே இலவசமாக கிளாஸ் படிக்க தேவார கிளாஸ்க்கு போகிறாங்க. அவங்க பேர் அக்ஷனா, ஆறு வயசு. அவங்க அடுத்த வருஷம் தமிழ் ஸ்கூல் போகிற வசி நான் அவங்களுக்கு சமய போதனை எக்ஸ்போஜர் இருக்கிறதுக்காக இந்த இலவச வகுப்பில் வந்து அனுப்பியிருக்கிறேன். அந்த டிஎஸ்கே தேவார ஃப்ரீயாக இலவசமாக சொல்லித்தரத்துக்கு ஒரு வாய் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி.
ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல ஸ்ரீ பத்துமலை வேலாயுத சுவாமியின் பரிபூர்ண அருளாசியுடன் நமது கோலாலம்பூர் ம மகாமாரியம்மன் தேவஸ்தானத்தின் சார்பாக பத்துமலை திருத்தலத்திலே வாரந்தோறும் தேவார சமய வகுப்பானது நமது ஆலயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது வாரந்தோறும். இதை நமது தான்ஸ்ரீ நடராஜா ஐயாவின் அருளாசியுடன் டீம் டிஎஸ்கே என்றும் அழைக்கப்படும் டிஎஸ்கே குழுமத்தின் சார்பாக தத்தோ சிவகுமார் ஐயாவின் அருளாசியுடன் இந்த வாரந்தோறும் இந்த தேவார சமய வகுப்பு, அதே மாதிரி பரதநாட்டியம், இசை வாத்தியங்களாக இருக்கக்கூடிய வீணை, கீபோர்ட், இந்த வயலின், இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் வாரந்தோறும் நம்ம பத்துமலை திருத்தலத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது கலாச்சார மையத்திலே. இதை இந்த மாணவ செல்வர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு இந்த தேவாரங்கள், திருவாசகம், திருமுறை, சமயம், இந்த நமது இந்து சமயத்தை பற்றி நம்ம தெரிந்து கொள்வது இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த காலத்துல எவ்வளவோ கெடுதல்லாம் வந்து கொண்டிருக்கிற காலத்துல சமயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தேவாரங்கள்னா என்ன, சுவாமி எப்படி வழிபடணும், ஆலய வழிபாடு எப்படி அப்படின்றத அருமையா நம்ம நம்ம தேவஸ்தானத்தின் சார்பாக ஏற்பாடுகள்லாம் செய்து இந்த வாரந்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த காலத்துல தேவாரங்கள்லாம் கற்றுக் கொடுக்கறதே பெரிய விஷயமா இருக்கும் போது அழகா எல்லாருக்கும் கிளாஸ் ஆனது நம்ம சமய நம்ம கோயில் ஆனது ஏற்பாடு செய்து வழிவகுத்து நமக்காக நேரங்கள்லாம் ஒதுக்கி அதற்கான ஆசிரியர்கள்லாம் அமைத்து கொடுத்து இந்த நம்ம இந்த காலத்துல எல்லாரும் இந்த தேவாரங்கள்லாம் பாடுறது பெரிய விஷயம். அப்படி அதுவும் இந்த மலேசியா திருநாட்டுல இந்த தேவாரங்கள்லாம் கற்றுக் கொடுக்கறதோ கத்துக்கிட்டு எல்லாரும் அதை வழிவகுத்து பாடுறதோ எவ்வளவோ சிறு வயது பசங்கள்லாம் வந்துக்கிற எல்லா கிளாஸ்ல கலந்துக்கிறாங்க எல்லாரும். அப்படி எல்லாரும் இந்த குழந்தைகள்லாம் மென்மேலும் ஆர்வம் கொண்டு இந்த கிளாஸ்ல வகுப்புல வந்து கலந்துக்கிட்டு தேவாரங்கள் சமயங்கள் பத்தி தெரிந்து கொண்டு அவரவருக்கு தெரிந்தவர்களுக்கு அவங்க சொல்லி கொடுத்து அந்த சமயத்தை நம்ம நல்லா வழிவகுத்து நகர்த்த நடத்தணுன்றது இந்த தேவஸ்தானத்தினுடைய பெரிய ஆசை. எல்லாரும் கத்துக்கணுன்றது இந்த கோயில் ஏற்பாடு விஷயம் பண்றதுனால ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை ஏற்பாடு செய்த ஏற்பாடு செய்த தத்தோ சிவகுமார் ஐயா அவர்களுக்கும் டீம் டிஎஸ்கே குழுவினர் அவர்களுக்கும் பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். இது அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு தேவாரங்கள் கற்றுக்கொண்டு சுவாமியை வழிபடுறதுனால எந்த விதமான நோய் நொடி இல்லாம சுவாமியுடைய பரிபூர்ண அருளாசியுடன் இந்த காலத்துல குழந்தையெல்லாம் நிறையா கெடுதலை நோக்கி போகாம சமயத்தை நோக்கி வந்து தெய்வங்களை பற்றி தெரிந்து கொண்டு சமயம்னா என்னன்றதை தெரிந்து கொண்டு தேவாரம்னா என்னன்றதை தெரிந்து கொண்டு சுவாமியை மனமுருகி வேண்டுதலோடைய சுவாமியுடைய பரிபூர்ண அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பத்துமலை வேலாயுத சுவாமி பரிபூர்ண அருளாசி எல்லாருக்கும் கிடைக்கணும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.
வணக்கம், என் பேர் குணசுந்தரி. நான் ரவாங்கிலேருந்து வந்திருக்கேன். என் பையன் பேர் தஸ்வேந்திரன். ரவாங் கோலக்கரை தமிழ் பள்ளிக்கூடம் படிக்கிறாரு. நான் சிங்கிள் மதர் தான். டிஎஸ்கே கண்ணா வந்து ரவா பத்துமலையில் வந்து இலவசமாக வந்து தேவார வகுப்பு, சமயம் வகுப்பு நடத்துகிறாங்க. அது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. சிங்கிள் மதர் வாசி பையனை வந்து ஒரு காசு கட்டி படிக்க வைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து இலவசமாக சொல்லி சொல்லி கொடுக்க வாசி தூரம் பார்க்காம நாங்கள் பிள்ளைங்க கொண்டு விடுறோம், அவங்க கற்றுக்குறாங்க. இது ஒரு நல்ல ஒரு முயற்சி, இந்தியர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. முக்கியமாக எங்களை மாதிரி சிங்கிள் மதருக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. டிஎஸ்கே கண்ணாக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இதுபோன்ற நிகழ்ச்சிகளை இலவசமாக ஏற்பாடு செய்ததற்கு சமய காவலர் தான் Sri Dato doctor R Nataraja அவர்களுக்கும் டிஎஸ்கே குழுமத்தின் தலைவர் டத்தோ ஆர் சிவகுமார் அவர்களுக்கும் இந்திய சமுதாயத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இதுபோன்ற சேவைகள் மேலும் தொடர வேண்டும் என்று இந்திய சமுதாயம் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறது. நாட்டில் உள்ள மற்ற ஆலயங்களும் இது போன்ற சேவைகளை ஆற்ற வேண்டும். இதுதான் சமுதாயத்தின் எதிர்பார்ப்பு கூட. அதை விடுத்து இப்பொழுது ஆலயங்களில் போட்டி பொறாமைதான் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு சில ஆலயங்களில் ஆலய உறுப்பினர்கள் இலவசமாக அன்னதானம் வழங்கும் போது கூட ஆலய தலைவர்களிடம் இருந்து தடங்கல் ஏற்படுகிறதாம். இது போன்ற நிலைமைகள் ஆலயங்களில் ஏற்படுவதால் பக்தர்கள் ஆலயங்களுக்கு வருவதை குறைத்துக் கொள்கிறார்களாம். இது போன்ற நிலைமைகளை கண்டறிந்து டிஎஸ்கே குழுமத்தின் தலைவர் டத்தோ ஆர் கண்ணா அவர்கள் நல்லதொரு தீர்வை காண ஆராய வேண்டும் என என்பதே எங்களுடைய அவா. நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.